ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்க பார்த்து காலில் விழுந்து கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு.
பண்றவங்க வெளியே கூட இழுத்துட்டு வந்திருக்கலாம்.
அவனுங்க மீறியும் வீட்டு உள்ள போய் சமையல் ரூமில் போய் பண்ணிட்டு வந்திருக்கிறானுங்க. அந்த மாரி குழந்தை தப்பிச்சுதான் ஏதா லாபமா அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கானுங்க.
ஒன்றரை வயசு குழந்தை,
உள்ளவே செருப்பெல்லாம் விட்டுட்டு எல்லாம் எவ்வளோ அமங்கலம் பாருங்க வீட்டு உள்ள.
குழந்தைங்களுக்கு
ஆமா, கத்தியோட போனாங்க சார். அதை தான் சார் பார்த்தேன். ஆனா உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா ஏந்து ஓடுறாங்க.
துணி துவைச்சிட்டு துணி துவைச்சிங்கன்னா வந்து காய வைக்கலான்னு வந்தேன் நானு. அப்படியே தப்ப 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 தப்புன்னு உள்ள போயிட்டு, சாமி எப்பா போகாதீங்கப்பா, குழந்தைங்க எல்லாம் இங்க இது
சார் எங்கன்னா எங்கன்னா இட்டுன்னு போய் பண்ணுங்க சார். இது குடும்பம் நடத்துற வீடு.
பட்டம் பகல்ல ஒரு வீட்டு வீட்டுல ஒரு ஊராம்ட்டு வீட்டுல செய்யறவன் செய்துட்டோம் செய்யறோன்னு வரானுங்க.
பட்ட பகல்ல சார், வீட்டு உள்ள
தூக்கி ரோட்ல போய் செய்ய வேண்டியதானே?
இவங்க எங்க போகணும் சார்? குடும்பம் சார், குழந்தை இருக்கு, சின்ன குழந்தை இருக்கு.
ஊராம்ட்டு வீட்டுல வந்து எப்படி செய்யலாமா? வீட்டுல ஒரு குடும்பம் பண்ற வீட்டுல ஒரு லேட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்க பார்த்து காலில் விழுந்து கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு.
பண்றவங்க வெளியே கூட இழுத்துட்டு வந்திருக்கலாம்.
அவனுங்க மீறியும் வீட்டு உள்ள போய் சமையல் ரூமில் போய் பண்ணிட்டு வந்திருக்கிறானுங்க. அந்த மாரி இது எவ் எவ்வளோ தெருவில் யாருமே இல்லாத இருந்திருக்காங்க. எங்கள் அண்ணனா மழை காய்ச்சி வந்துட்டு இருக்குது, எங்கள் அண்ணியும் மழை காய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. குழந்தை தப்பிச்சுதான் ஏதா லாபமா அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கானுங்க.
ஒன்றரை வயசு குழந்தை,
உள்ளவே செருப்பெல்லாம் விட்டுட்டு எல்லாம் எவ்வளோ அமங்கலம் பாருங்க வீட்டு உள்ள.
குழந்தைங்களுக்கு குழந்தைக்கே வேணாம் இந்த என்ன பண்ணிருக்காங்க.
இது மாரி எந்த வீட்லயும் நடக்கக்கூடாது, எந்த ஊர்லயும் நடக்கக்கூடாது சார். இது போய் போய் ஜெயில் எடுத்துட்டு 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 வந்து வந்து வீரமா ஆகுறது இது வேஸ்ட்டு. இது அரசாங்கம் ஒண்ணுமே இது ஒரு இது செய்யவே மாட்டுது. அரசாங்கத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் இது முயற்சி கொடுக்கணும். பட்டம் பகல்ல ஒரு வீட்டு வீட்டுல ஒரு ஊராம்ட்டு வீட்டுல செய்யறவன் செய்துட்டோம் செய்யறோன்னு வரானுங்க.
பட்ட பகல்ல சார், வீட்டு உள்ள
தூக்கி ரோட்ல போய் செய்ய வேண்டியதானே?
இவங்க எங்க போகணும் சார்? குடும்பம் சார், குழந்தை இருக்கு, சின்ன குழந்தை இருக்கு.
ஊராம்ட்டு வீட்டுல வந்து எப்படி செய்யலாமா? இப்ப நாங்க அந்த வீட்டுல குடும்பம் பண்றதா இல்ல நாங்க துணி தூக்கினாங்கன்னா ஓடுறதா சொல்லுங்க? சொந்த வீடு, வாடகை வீடா இருந்தா கூட பரவாயில்ல, சொந்த வீடு காலங்காலமா இருக்கிறோம்.
தெருவுலயே
எவ்வளோ ரவுடி செத்தான், எவ்வளோ பேர் என்னன்னா ஆனானுங்க. ஆனா யாரையும் இது மாரி வீட்டுக்குள்ள வெட்டல சார். வீட்டு அவனுங்க ரவுடிங்களை கூட வீட்டு உள்ள வெட்டல, எல்லாம் ரோட்ல தான் வெட்டுவானுங்க. நாங்க பார்த்துருக்கோம். குழந்தைக்கே எல்லாம் ஒன்றும் இல்லை சார். குழந்தை பயந்துட்டு இருக்காங்க. எங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மழக்கத்துல இருக்கிறாங்க.
இப்பதான் வேலை மேலேருந்து வந்தேன், தெரியாது.
ஆ இங்கே தான் அம்மா கிட்ட தான் விட்டு போவேன். மார்னிங் எயிட் ஓ கிளாக் விட்டு போவேன், ஃபைவ் ஓ கிளாக் தான் வருவேன். தெரியாது.
என்ன சொன்னாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி?
இந்த மாரி ஆயிடுச்சு வாமா, இப்போ குழந்த அலறிட்டான்னு சொன்னாங்க. இங்கே வந்து தான் தெரியுது போலன்னு.
ம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் டீச்சராக இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை?
என்ன சொல்லுதுன்னு தெரியல.
ஆ பட்ட பகலில் இது நடந்து வீட்டுக்குள்ளே புகுந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க போலீஸ்?
இந்த பக்கம் பாதி பேர், இந்த பக்கம் பாதி பேர். ஆனா அந்த பிளட்டோட அந்த கத்தி போச்சு. ஆமா, கத்தியோட போனாங்க சார். அதை தான் சார் பார்த்தேன். ஆனா உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல. எங்க மச்சனுக்கு தான் எதுவும் ஆயிடுச்சாங்க அப்படின்னு எனக்கு கேர் ஆயிப்போச்சு அந்த கத்தியை பார்த்ததும். அப்புறம் பார்த்தா ஏந்து ஓடுறாங்க.
தள்ளி விட்டுக்கிறானுங்க சார்.
துணி துவைச்சிட்டு துணி துவைச்சிங்கன்னா வந்து காய வைக்கலான்னு வந்தேன் நான்.
உடம்பு சரியில்லாதது
அப்படியே தப்ப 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 தப்புன்னு உள்ள போயிட்டு என்ன பண்ணானுங்க, இது பண்ண சாமி எப்பா போவாதீங்கப்பா, குழந்தைங்க எல்லாம் இங்கே இது உள்ளெல்லாம் குழந்தைங்க இது போவாதீங்க பாடுறேன். அப்ப கூட வேணும்னு போய் உள்ள சைட்டு
தள்ளி விட்டுட்டு போய்க்கிறானுங்க.
என்னாலயே முடியல எனக்கு அந்த பயத்துல நான் விட்டேன்.
உடம்பு சரியில்லாதவங்க ஏற்கனவே உங்க உடம்பு சரியில்லாதவங்க
நான் வேணுமே
அவங்க தான் வாழ்க்கை வச்சு எங்க வீட்டுல வச்சுக்கிறோம் சார்.
அவங்களுக்கு மாழ்காச்சும் உடம்பு முடியாத அளவுக்கு குழந்தைங்க பயந்துட்டான் சார், பயந்துட்டாமா குழந்தைங்க இருக்குது சொல்லி மேலே உள்ள போயிட்டாங்க சார்.
குழந்தை பயந்துட்டான். வா, உன் குழந்தை உள்ள இருக்கு. குழந்தை வச்சு
எல்லாமே குழந்தைங்க நாலு பேர் தான் உள்ள நுழைஞ்சாங்க.
ஒருத்தன் இங்க நின்னுக்கிறான்.
மிச்சங்கள நல்லா இவ்வளவு பெருசு இருந்துச்சு எல்லாம். ஆனால ஹெல்மெட்டு.
ஹெல்மெட் சார், எல்லாம் எல்லாம் ஹெல்மெட். ஒருத்தன் கூட ஹெல்மெட் இல்லாத இல்ல, எல்லாம் ஹெல்மெட்.
சார் நீங்க பண்றவங்க எங்கன்னா எங்கன்னா இட்டுன்னு போய் பண்ணுங்க சார். இது குடும்பம் நடத்துற வீடு. இது இது வந்து எப்படி சொல்றது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை குட்டின்னு இது மாதிரி இருந்தா பட்ட பகல்ல எல்லார் வீட்டு பூட்டின்னு தான் தூங்க முடியுமா? எல்லாரும் ஆக மொத்தத்துல தான் தூக்கு போட முடியும்.
காப்பாத்துதான் ஓடாத ஒழிச்சுக்கிறான் சார். ஒரு உயிரை காப்பாத்து, அதை விட்டா கூடாதா சார்?
இழுத்துட்டு வெளியே வந்துரு, உனக்கு வேணும்னா இழுத்துட்டு வந்துரு.
அவனா
சின்ன குழந்தை கத்தி தெரியாம குழந்தை மேல பட்டுன்னு தானே சார் பண்றது. நீ பண்றியா ரோட்டுக்கு இட்டுட்டு போ.
ஒரு உயிருக்கு பயந்துன்னு உள்ள வந்து பூந்துக்கிறான். அப்பயே வந்து வெட்டுறானுங்களே, இது என்ன சார் இது நாயா?
எங்கள் மாமா மாமி நாங்கள் இன்னும் பார்க்கல, போய் பார்க்கணும். அக்கா வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கணும். குழந்த வந்து பேரன், எங்கள் தங்கச்சி பிள்ளை இது. அந்த குழந்தைய வந்து அவங்க அவள் டீச்சராக இருக்கா, ஸ்கூல் போயிடுவா. அந்த குழந்தைய அவங்க பார்த்துட்டு இருக்காங்க காலையிலேருந்து. குழந்தைக்காண்டி தான், இல்லைன்னா அவங்களும் கதவு சாத்திட்டு தான் உள்ளே தூங்குவாங்க. குழந்தைக்காண்டி வெளியே இருக்காங்க அவங்க. குழந்தை இப்போ எப்படியும் எப்படி இந்த டைமில் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கவுங்க உயிரை தான் காப்பாற்றிக்க முடியும். அதுவும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது ரெண்டு பேருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு. இதுமாரி வந்து பண்ணிட்டு போய் இப்போ யாரை நினச்சி கவலைப்படுறதுனே தெரியல. இவங்கள நினச்சி கவலைப்படுறதா, போவங்கள நினச்சி கவலைப்பட, இதுமாரி பண்ணிட்டு போயிருக்காங்க பட்ட பகலில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.